எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாட்டங்கள் நிறைவேறுவதற்கான அமல் இதில் ஹாஜா நிசாமுதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய அமல் இது. அல்ஹம்துலில்லாஹ் சூராவின் மூலமாக உங்கள் நாட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று ஹாஜா நிசாமுதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறியிருக்கின்றார்கள். எப்படி ஓதணும் என்றால் தெரிந்து கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சேர்த்து ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இருக்கிறது அல்லவா, அதில் முடிவது ரஹீம் என்று முடிவதல்லவா, ரஹீம் என்று முடிவது சேர்த்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படி ஓத வேண்டும். புரிந்து கொண்டீர்களா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மீமி லாமுடன் சேர்த்து ஓத வேண்டும். அடுத்ததா அர் ரஹ்மான் ரஹீம், அர் ரஹ்மான் ரஹீம் மூன்று முறை ஓத வேண்டும். கடைசியாக அப்படியே நாம் தொடர்ந்து ஓதுகிறோம். மாலிக்கி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தாயின் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன் என்று ஓதிய பிறகு ஆமீன் ஆமீன் என்று மூன்று முறை ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் அர் ரஹ்மானிர் ரஹீம் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தாயின் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன் ஆமீன் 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 என்று மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இதை நாற்பது தடவை ஓத வேண்டும். நாற்பது தடவை ஓதிய பிறகு எந்த நோக்கத்துக்காக நீங்கள் ஓதுகின்றீர்களோ அந்த நோக்கத்துக்காக வேண்டி துவா செய்யுங்கள். கிதாப் எழுதியிருக்கின்றார்கள், ஒரே ஒரு தடவை அந்த நோக்கம் நிறைவேறிவிடும். அல்லாஹு தஆலா அந்த காரியங்களை லேசாக்குவான். அந்த காரியம் நிறைவேறவில்லை என்றால் அடுத்த நாள் ஓதுங்கள், நிறைவேறவில்லை என்றால் அடுத்த நாள் ஓதுங்கள், காலம் வரையின்றி ஓதுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சீக்கிரமாக நம்முடைய தேவைகள், நம்முடைய நோக்கங்கள் நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஓதக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அமல் நமக்கு கிதாபிலிருந்து கிடைப்பதை தாண்டி ஹாஜா நிஜாமுதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்ற மாபெரும் வலியுல்லா அவர்கள் கற்றுத்தருகின்ற எந்த நோக்கத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். உங்கள் நாட்டங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இது நமக்கு கிடைத்த அருள் மருந்தாக நினைத்து வரமாக நினைத்து ஓத வேண்டும். எல்லாம் வல்ல நாயன் அல்லாஹு தாலா நம்முடைய ஹலாலான அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பானாக.
இதே போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் செய்து கொள்ளுங்கள்.